என்ன பேசியிருக்காருன்னு தெரியலன்னா ஆடியோ லேக் ஆன விஷயத்தானே சொல்கிறீங்க. மற்றபடி வந்து எதிர்பார்த்ததை விட 2 நபரை விஜய் அடிப்பார்னு எதிர்பார்த்த இடத்துல 6 நபர் அடிச்சிருக்கிறார்.
Taste Daily. Taste the Daily.
உங்க வீடு அரண்மனை மாதிரி இருக்கணும்னு ஆசையா? டீக் 42 உங்க பட்ஜெட்டுக்கு ஏத்த ஒரே கடை. வந்து பாருங்க, புடிச்சத வாங்குங்க.
என்ன பேசினார் அப்படின்றத அங்க இருக்கக்கூடிய பக்கத்துல இருக்கவங்க கூட கேட்கல. அந்த அளவுக்கு ஏன் இந்த அளவுக்கு கொலா சொதப்பலானதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறேன்?
அரசியல் கட்சிகள், புதிதாக தொடங்கப்பட்ட அரசியல் கட்சிகள் இது போல் பல விஷயங்கள் பாடம் கற்றுத்தான் அடுத்தடுத்த விஷயங்களை சரி செய்வார்கள். இது வந்து இயல்பாக நடக்கிற விஷயம்.
ம்.
அவங்க வந்து பெரிய ஒலி வாங்கி வைக்கக்கூடாதுன்னு காவல்துறை சொல்லியிருக்கணும் பொழுது, ஸோ அதற்கேற்ற மாதிரி ஸ்பீக்கர்ஸ்லாம் அவங்க செட் பண்ணி கொண்டு வரல. கொண்டு வந்த மைக் வந்து அந்த நேரத்தில் பழுதுபட்டிருக்கு. இப்போ நிபந்தனைகளை மீறி விட்டீர்கள் அப்படின்னு சொல்கிறீங்க. எவ்வளோ க்ரௌடு வரும்னு கோயம்புத்தூரில் பார்த்தா, மதுரையில் பார்த்தா, இங்கே பார்த்தா, இப்போ உளவுத்துறை எதுக்கு இருக்குது? அப்போ எவ்வளோ க்ரௌடு வருவாங்க தெரிஞ்சிருக்கு, உங்களுக்கு தான் பாதுகாப்பு கேட்டுக்கணும் பொழுது நீங்கள் சரியான முறையில் வந்து அந்த வழியை வந்து யாரும் மறைக்காத வண்ணம் நீங்கள் வந்து பார்த்து வாகனம் செல்வதற்கு இடையூறு இல்லாமல் செஞ்சிருக்கணுமா இல்லையா? இப்போ வந்து இது வந்து ஒரு இடையூறு ஏற்பட்டு, ஒரு சலசலப்பு ஏற்பட்டு, பொதுமக்களுக்கு அதிருப்தி ஏற்பட்டு அந்த கோபம் வந்து விஜய் மீது திரும்பணும்னு ஆளுங்கட்சி நினைக்குது. நம்ம 2 பேருமே கையில் எடுக்க போகிற ஒரே ஸ்ட்ராட்டஜி என்ன தெரியுமா சொல்கிறாங்க? மகளிருக்கு மாதந்தோறும் 2000 ரூபாய் கொடுக்க போகிறோம்னு திமுகவும் கையில் எடுக்குதான், அதிமுகவும் எடுக்குதான். இப்போ எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில்
தமிழக வெற்றி கழகத்தினுடைய மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட சுற்றுப்பயணம் இன்னைக்கு திருச்சியே கிட்டத்தட்ட ஸ்தம்பித்திருச்சுன்னு சொல்லலாம். காவல்துறையால் கொடுக்கப்பட்ட அந்த அனுமதிக்கப்பட்ட நிபந்தனை எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு நடந்திருக்கிறதா பார்க்க முடியுது. திருச்சியில குறிப்பா வந்து என்ன பேசினாருன்னே பல பேருக்கு தெரியல. இந்த கூட்டம் முதல்ல திருச்சியில எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திருக்கு, முதல்ல விஜய் என்ன பேசினாரு, உங்களுடைய முதற்கட்ட பார்வையை சொல்லுங்க.
என்ன பேசியிருக்காருன்னு தெரியலன்னா ஆடியோ லேக் ஆன விஷயத்தானே சொல்கிறீங்க.
ம்.
மற்றபடி வந்து எதிர்பார்த்ததை விட 2 நபரை விஜய் அடிப்பார்னு எதிர்பார்த்த இடத்துல 6 நபர் அடிச்சிருக்கிறார்.
ம்.
யார் 2 நபர்னா அன்பில் மகேஷும் கே நேரு அடிப்பார்னு நினச்ச இடத்துல இது ரெண்டாச்சா. மூணாவது கிட்னி திருடை குறித்து திமுக எம்எல்ஏ குறித்து ஒரு அடி அடிச்சிருக்கிறாரு. 1000 ரூபாய் கொடுத்துட்டு நீங்கள் அவங்கள வந்து ரொம்ப இழிவுபடுத்தி பேசுகிறீங்கன்ற விஷயத்தில் இந்த பக்கம் யாரை பேசியிருக்காருன்னா துரைமுருகனுடைய பையன், கரெக்டுங்களா?
ம்.
அவங்க 2 பேருமே அம்மாக்காயிரம் பொண்ணுக்காயிரம்னு பேசினார். இவர் பவுட்ரு போட்டிருக்க பளபளன்னு இருக்க ஃபேர் லவ்லி வாங்கிட்டு 1000 ரூபாய் வந்துருச்சான்னு பேசினார். மூணாவது மணல் திருடு விவகாரம், அதுவும் இவர் தான் மையப்படுத்துது. அப்புறம் ஓசின்னு பேசுகிறீங்கன்னு சொன்னார். அது வந்து பார்த்தீங்கன்னா 6வது நம்பர் யாருனாக்கா நம்ம சைவம் வைணவம்னு பேசக்கூடிய பொன்முடி அவர்கள். அப்போ ஒட்டுமொத்தமாக 6 நபரை அடிச்சிருக்கிறாரு. ஆடியோ மிஸ் ஆனாலும் உங்களுக்கு வந்து அதுக்கான விஷயத்தை பேசின விஷயத்தை இன்றைக்கி ஊடகம் எடுத்து போட்டுச்சு, 6 நபரில் அடிச்சிருக்காங்க. ஆனால் இவர் அடிப்பதற்கு முன்பாக முதலமைச்சர் முந்தி கொண்டு காலையிலேயே ஒரு ட்விட்டரில் ஒரு பதிவு என்ன போட்டிருந்தாரு?
ம். பழைய எதிரி புதிய எதிரி யாராக இருந்தாலும் இந்த முப்பெரு விழாக்களில் பெருவிழா கொடுத்து எழுதுறாரு. இப்போ இவங்க எல்லாத்தையும் தாண்டி நம்ம வெற்றி பெறோம் அப்படின்ற மாதிரி போட்டிருக்கிறாரு.
அதில் சொன்னது என்னவா கூடுவாங்க என்னவா பிரிவாங்கன்னு சொன்னார் பார்த்தீங்களா? அதை பார்த்தீங்களா?
ம்.
கொள்கை குன்றாக குறுகி அப்படியே வெளியில் வந்து பயங்கரமாக பிரிகிறாங்க. இவங்க கூடும்போதே வந்து மாநாடு மயிலாடுன்ற மாதிரி இந்த பக்கம் ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி போட வேண்டியது, பீர் பாட்டில் வச்சு மீட்டிங் நடத்த வேண்டியது, அதுக்கப்புறம் பிரியும் போது எப்படி பிரிவாங்கன்னு சொல்லிருக்காரு. கொள்கை வீரர்கள் போல பிரிவாங்களாமே.
ம்.
என்ன கொள்கை?
ம்.
மாநாட்டை விட்டு பிரியும் போது அண்டாவை தூக்கிட்டு போகிறது, தேக்ஸாவை தூக்கிட்டு போகிறது, தண்ணி பாட்டில் தூக்கிட்டு போகிறது, அவன் சமையல்காரன் வந்து இவன் கான்ட்ராக்டுக்கு இவங்க கான்ட்ராக்ட் நான் ஒத்துக்கவே மாட்டேன், பாத்திரம்லாம் திருடுவாங்கன்னு சொல்லிட்டு அவர் பேசின காணொலி இருக்கணும் பொழுது எந்த மாதிரியான கொள்கையை நீங்கள் விதைத்து வைத்திருக்கிறீர்கள் என்ற திமுக வந்து பகுத்தறிவு சித்தாந்தத்தை பேசிக்கொண்டு நீங்கள் பகுத்தறிவுக்கு ஒவ்வாத விஷயத்தை தொடர்ச்சியாக செஞ்சுக்கிட்டே இருந்தீங்கல்ல, அப்போ நம்ம எப்படி புரிஞ்சிக்க முடியும் அவங்கள?
ம். ம்.
அடியானா ரெண்டு பேரும் வந்து மோத ஆரம்பிச்சிட்டிங்கல்ல, வெல் அண்ட் குட், நல்லா ரெண்டு பேரும் வந்து சண்டை போடுங்க. எனக்கு என்ன தெரியுமா, இதை எப்படி அடுத்தடுத்த கட்டமாக விஜய் அவர்களுக்கு நெருக்கடி கொடுப்பாங்களா கொடுக்காம இப்போ வந்து அடுத்த சனிக்கிழமைக்கு நடக்கக்கூடிய விஷயத்துக்கு காவல்துறை தடை நீப்பியே சொல்லிட்டாங்க.
ம்.
ஏனென்றால் அந்த நிபந்தனைகளை மீறி விட்டீர்கள்னு சொல்கிறாங்க.
ம்.
இப்போ நிபந்தனைகளை மீறி விட்டீர்கள் அப்படின்னு சொல்கிறீங்க. இப்போ விஜய் தரப்பை பார்த்து அவங்க கேட்கக்கூடிய கேள்வி, உங்களுக்கு எவ்வளோ க்ரௌடு வரும்னு உங்களுக்கு தெரியுதுல்ல, அப்போ நீங்கள் முன்னாடியே வந்திருக்கணும்லன்றாங்க.
ம்.
அதே தான் காவல்துறையும் கேட்குறோம், எவ்வளோ க்ரௌடு வரும்னு கோயம்புத்தூரில் பார்த்தா, மதுரையில் பார்த்தா, இங்கே பார்த்தா, இப்போ உளவுத்துறை எதுக்கு இருக்குது? அப்போ எவ்வளோ க்ரௌடு வருவாங்க தெரிஞ்சிருக்கு, உங்களுக்கு தான் பாதுகாப்பு கேட்டுக்கணும் பொழுது நீங்கள் சரியான முறையில் வந்து அந்த வழியை வந்து யாரும் மறைக்காத வண்ணம் நீங்கள் வந்து பார்த்து வாகனம் செல்வதற்கு இடையூறு இல்லாமல் செஞ்சுருக்கணுமா இல்லையா? இப்போ வந்து இது வந்து ஒரு இடையூறு ஏற்பட்டு, ஒரு சலசலப்பு ஏற்பட்டு, பொதுமக்களுக்கு அதிருப்தி ஏற்பட்டு அந்த கோபம் வந்து விஜய் மீது திரும்பணும்னு ஆளுங்கட்சி நினைக்குது. அது இன்றைக்கி அரங்கேற்றம் செய்திருக்கிறீர்கள் குற்றச்சாட்டு அவங்க வைக்கிறாங்க. ஸோ இப்படி தான் அரசியல் களம் போய் கொண்டிருக்கிறது.
ம். ம். இன்னைக்கு கூடியிருக்கக்கூடிய அந்த கூட்டம் எவ்வளோ பெரிய இம்பாக்டை கொடுத்துருக்கதா பார்க்குறீங்க?
எல்லா இடத்துலையுமே அவருக்கு கூட்டம் கூடுங்க. கூட்டம் கூடுறதெல்லாம் ஒரு மேட்ரு கிடையாது, புரியுதுங்களா?
ம்.
இன்றைக்கி வந்து கூட்டம் கூடிடுச்சு அப்படின்றதெல்லாம் ரொம்ப பெருசாக நம்ம இது பண்ண முடியாது. ஏன்னா அவருக்கு கூட்டம் கூடுன்னு நமக்கு தெரியும். அதை ஓட்டை எப்படி அறுவடை பண்ண போகிறீங்கன்றதான் அடுத்து நம்ம பார்க்கணும்.
ம். ம்.
அதை எப்படி நீங்கள் கன்சல்டேட் பண்ண போகிறீங்கன்னு நீங்கள் பார்க்கணும். திமுக கொடுத்த எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவை நீங்கள் குறிப்பிட்டு கேள்வி கேட்டீங்க. அந்த கடன் தள்ளுபடியாக இருக்கட்டும், ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் மையப்படுத்தி பேசிட்டீங்க. அப்போது அதிமுக எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவை அவங்க தனியாக எடுக்கிறதுக்கு முன்னாடி அவங்க முன்னாடி செஞ்ச திட்டங்களை குறித்து அவங்க பேசுகிறாங்க. என்னென்னு பேசுகிறாங்க? தாலிக்கு தங்கம் திட்டம் அமுல்படுத்தப்படும் நாங்கள் வந்ததுக்கு பிறகு, முத்துராமலிங்க தேவர் பேரை வந்து நம்ம இதுக்கு சூட்டுவோம், அம்மா உணவகத்தை இன்னும் அதிகப்படுத்தி எல்லாருக்கும் பசி இல்லாத உணவகத்தை கொடுத்து அவங்களுக்கு வந்து மேம்படுத்துவோம், பெண்களுக்கு இந்த ஸ்கூட்ரு கொடுக்கறது, மானிய விலையில் கொடுக்கறது, கடன் விவசாய கடன் தள்ளுபடி செய்வதுன்றதை அவங்க ஏற்கனவே செஞ்ச விஷயங்களை இன்னும் அதிகப்படுத்துகிறாங்க. மாணவ பிள்ளைகள் லேப்டாப் கொடுக்குறதுன்னு அவங்க ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
இப்போது நீங்கள் உங்களுடைய எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோ என்னன்னு சொல்லணும்ல. இப்போ அந்த நிர்பந்தத்துக்கு நீங்கள் வந்து நின்றுருக்கீங்க டிவிக்கு.
ம்.
அப்போது நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க? நாங்கள் அதை செய்வோம் இதை செய்வோம்னு சொல்ல மாட்டோம், நல்லது செய்வோம்னு சொன்னால் என்ன செய்வீங்கன்னு இப்போ ஒரு கேள்வி எழுப்பும் பொழுது இதை நீங்கள் எப்படி டிவிக்கே சமாளிக்க போகிறீர்கள்ன்றதான் ஒரு கேள்வி. யதார்த்தமான ஒரு உண்மையை சொல்லட்டுமா? இப்போ அதிமுக இதை எடுத்துட்டாங்க. நான் சார் திமுக ஒரு நல்லா யோசிச்சு பாருங்கள். கரண்ட் பில் மாதம் மாதம் எடுக்கிறத இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ அடுத்த மாதத்துலேருந்து பெண்களுடைய மனநிலை, குடும்பஸ்தர்களுடைய மனநிலை அப்படியே அந்த பக்கம் மாறும். ஏன்னா திமுககாரன், அதிமுககாரன், பிஜேபிக்காரன், காங்கிரஸ்காரன், டிவிக்காரன் யாராக இருந்தாலும் கட்சி தலைமை வந்து கரண்ட் பில் கட்டாது, நம்ம தான் கஷ்டப்பட்டு உழைச்சி கட்டணும்.
ம்.
அப்போது அவனுக்கு இருக்கக்கூடிய பெரும் சுமையை எப்பா குறைச்சிட்டாங்கன்னு சொல்லி அப்படியே திமுக பக்கம் சாயறதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ம்.
இப்போ திமுகவும் அதிமுகவும் ரெண்டு பேருமே கையில் எடுக்க போகிற ஒரே ஸ்ட்ராட்டஜி என்ன தெரியுமா சொல்கிறாங்க?
ம்.
மகளிருக்கு மாதந்தோறும் 2000 ரூபாய் கொடுக்க போகிறோம்னு திமுகவும் கையில் எடுக்குதான், அதிமுகவும் எடுக்குதான் இப்போ எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோவில்.
ம்.
இது அவங்க கொடுக்கறதுக்கான நிதி எப்படி இருக்குது, எத்தனை வாட்டி ஆட்சி செஞ்சுருக்கிறாங்க, கட்சி நிதி இருக்குது, எப்படியோ நாங்கள் கொடுத்துருவோம்னு சொல்கிறத விஷயத்தை அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்க. அப்போது இதை ரெண்டையும் பார்க்கும் பொழுது அபரிதமாக பெண்களுக்கு அந்த பக்கம் போவாங்க. ஏன்னா 2000 சாத்தியமானு கேட்டால் கர்நாடகத்தில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க, காங்கிரஸில் அங்கே வந்து அந்த ஆட்சியில் கொடுத்துட்டு இருக்கணும் பொழுது, அப்போ இதை எப்படி டிவிக்கு பேலன்ஸ் பண்ணோம்?
ம்.
நீங்கள் அட்லாஸ்ட் நம்ம எதை பார்க்கணும்னா வெற்றியை பார்க்கணுன்னாக்கா அந்த வெற்றியை பெறுவதற்கு, அந்த வெற்றியை நம்ம சுவைப்பதற்கு இவர்கள் கொடுக்கக்கூடிய விஷயத்திற்கு ஏற்கனவே மக்கள் பழக்கப்பட்டாங்க, வாங்கி வாங்கி பழக்கப்பட்டாங்க.
ம். ம்.
இன்னும் சொல்ல போனால் எலெக்ஷன் கடைசி நேரத்தில் காசு ஏன் கொடுக்கலன்னு சண்டை போடக்கூடிய பொதுமக்கள்லாம் நம்ம பார்க்கணும் பொழுது இதை எப்படி பேலன்ஸ் பண்ணணும்? ம் ம்
இல்லை, நாம் பின்னாடி நம்ம அந்த விஷயத்துக்குள்ளே வருவோம். ஏன்னா நான் குறிப்பாக கேட்க வர்றது என்னென்னா, விஜய் அவர்கள் மாவட்டந்தோறும் வரப்போகிறாரு. இன்றைக்கே வந்து 4 மாவட்டங்கள், குன்னம், அதே போல் அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, இப்படி 4 இடங்கள் இருந்தது.
ம்
ஆனாலும் ஒட்டுமொத்த இடத்துலேருந்தும் ஒரு கூட்டங்கள் வராங்க. வெளியூர்கள்லேருந்தும் நிறைய பேர் வரதெல்லாம் பார்க்க முடிஞ்சு. அந்த செய்தியாளர் சந்திப்புலேயே சொல்கிறதெல்லாம் பார்க்க முடிஞ்சுச்சு.
ம் ம்
மாவட்டத்தோறும் வரப்போகிறேன்னு சொல்லியும் எல்லாரும் ஒரே இடத்த குவியதுக்கான காரணம் என்ன?
பார்க்கணுன்ற ஒரு ஆர்வம். அவர் ஒரு சினிமா பிரபலமாக இத்தனை ஆண்டு காலம் வந்து கோலூற்றி நிற்கிறார் பொழுது அவரை பார்க்கணுன்ற ஆசையில் தான் எல்லாமே வராங்க.
ம். ம்.
நீங்கள் வந்து எங்கள் அண்ணனை பார்த்துட்டேன்னு சொல்லி ஒரு பெண் அழுத காணொலிலாம் இப்போ போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. எமோஷ்னல் பாண்டிங்னு சொல்கிறோம்ல, இதுதான் அது.
ம்.
அவர் தலைவராக வராரா, அவர் வந்து ஆட்சியை புரிஞ்சு என்ன சொல்ல போகிறார் என்ன, அதெல்லாம் அவங்களுக்கு தேவையில்லாத விஷயமா பார்க்குறாங்க. நாங்கள் இத்தனை ஆண்டு காலம் சினிமாவில் பார்த்த ஒரு நபரை நேரில் சந்திப்பது பெரிய விஷயமாக எடுத்துகிட்டு வராங்க. ஏன்னா அவர் பொதுவெளியில் அதிகமாக வரல. இப்போ தொடர்ச்சியாக பொதுவெளியில் பார்க்க பார்க்கும் பொழுது அந்த இந்த இருக்கக்கூடிய இந்த மாஸ் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கண்ட்ரோல் ஆகும். பட் ஆனால் ஃபஸ்ட் டைம் வந்து அவர் பார்க்கணுன்ற பொழுது எமோஷனல் பாண்டிங்கில் தான் எல்லாமே உள்ள கனெக்ட் ஆகுறாங்க.
ம்.
ஸோ அதனால் ஏற்படுற க்ரௌடு தான் இது. நம்ம பெருசாக இதை வந்து ஒரு குற்றச்சாட்டாக சொல்ல வேண்டிய அவசியம்.
இல்லை, குறிப்பாக இந்த பேச்சில் வந்து குறிப்பாக ஒரு கே நேரு, அன்பில் மகேஷ் நேரடியாக வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டை என்ன பேசப்பட்டதாக சொல்லப்படுதுன்னா, மணல் கொள்ளை அப்படின்ற விஷயத்தை எடுத்து பேசியிருக்கதா சொல்கிறாங்க.
ம் ம் ம்
இதுக்கு இப்போ அது உண்மையாகவே நடக்குதா அப்படின்னா அது தவெக சார்பாக வழக்கு தொடுக்கப்படுதா?
ம்
எந்த ஆதாரத்தின் அடிப்படையில் இப்படி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க?
இந்த ஆதாரத்தின் அடிப்படையில்ன்றது நீங்கள் ஒரு செய்தியாளராக வந்து இந்த கேள்வி கேட்பது தவறு.
ம்.
நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஏன்னா ட்ரோனை வைத்து கூகுள் மேப்பை வைத்து மணல் திருடு இங்கே நடந்திருக்குன்னு சொல்லி அதை எல்லாமே அதற்கான தரவுகளை எடுத்தது நம்பர் 1. நம்பர் 2, 5 IAS அதிகாரிகளை அளவுக்கு அதிகமாக மணல் எடுத்திருக்காங்கன்னு சொல்லி இடி கூப்பிட்டு விசாரணை கொண்டு வந்து உட்கார்ந்து 2. மூணாவது, போலி பில்லு போலி கையெழுத்து மூலமாக பல லாரிகளை வச்சு தவறான முறையில் மணல் வந்து எடுத்துருக்கிறாங்கன்னு சொல்லி குற்றச்சாட்டு இருக்குது. அதற்கான நிறைய தரவுகள் பார்த்தோம். குறிப்பாக அந்த மணல் கரிகாலன்ற குரூப்லாம் அந்த மாதிரி பண்ணாங்கன்னு சொல்லி மூத்த ஊடகவியலாளர் வந்து பல நபர்கள் பேசியிருக்கிறதையும் பார்த்துருக்கிறோம். இது அரசாங்கத்துக்கு எதிராக வச்சிருக்காங்க. பொழுது இந்த மணல் திருடு நடந்ததுக்கான ஆதாரம் இருக்கிறதை மையப்படுத்தி செய்திகளின் அடிப்படையில் பேசியிருக்காங்க.
மணல் கரிகாலனுக்கு சீட்டு கொடுத்தா அவங்க உறவினருக்கு சீட்டு கொடுத்தா அதிமுக தானே?
கரிகாலனுக்கு கொடுத்தாங்களா, உறவினருக்கு கொடுத்தாங்களா?
கரிகாலனுடைய பினாமிக்கு கொடுக்கப்பட்டதா சொல்லப்படுது.
கரிகாலனுக்கு கொடுத்தா தான் நீங்கள் கேட்கணும். சொந்தக்காரன் எல்லாத்தையும் கொடுக்கணுனாக்கா இப்போ ஒரே கட்சியில் இருந்துட்டு பல நபர் பல கட்சியில் இருக்காங்க. ஒரே குடும்பத்தில் இருக்க நபர் திமுகவில் இருக்கிறான், பிஜேபியில் இருக்கிறான், அதிமுகவில் இருக்கிறான். இந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் நம்ம பார்க்கிற பொழுது இவர்கள் செய்து இப்போ நீங்கள் கொலை செஞ்ச தப்புக்காக நான் வந்து கேமரா மேனை தூக்கி உள்ள வைக்க முடியாது, சட்டம் அதுக்கு அனுமதி இல்லைல்ல. ஸோ அது மக்களுக்கு புரியும்.
இப்போது இந்த கூட்டத்தில் தொடர்ந்து இப்போ அரியலூர் போகிறாங்க.
ம்
ஒரு என்னன்னா இந்த கூட்டத்துடைய பெரிய இதாகவே விஜய் என்ன பேச போகிறார், என்ன பேசுவார் அப்படின்றத எதிர்பார்த்தாங்க. ஒரு கட்டுக்கடங்காத கூட்டத்தில் ஒரு மைக் விஷயத்த அந்த என்ன சொல்லப்படுதுன்னா அங்கே இருக்க செய்தியாளர்களே தான் சொல்கிறாங்க.
ம்
இப்போ அந்த விஜய் என்ன பேசினார் அப்படிங்கிற ஒளிபரப்பக்கூடிய அதே ஊடகங்கள் தான் என்ன பேசினார் அப்படின்றத அங்கே இருக்கக்கூடிய பக்கத்தில் இருக்கவங்க கூட கேட்கல.
ம் ம் ம்
அந்த அளவுக்கு ஏன் இந்த அளவுக்கு கொலா சொதப்பலானதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறேன்?
ம் அரசியல் கட்சிகள், புதிதாக தொடங்கப்பட்ட அரசியல் கட்சிகள் இதுபோல் பல விஷயங்கள் பாடம் கற்றுத்தான் அடுத்தடுத்த விஷயங்களை சரி செய்வார்கள். இது வந்து இயல்பாக நடக்கிற விஷயம்.
ம்.
அவங்க வந்து பெரிய ஒலி வாங்கி வைக்கக்கூடாதுன்னு காவல்துறை சொல்லியிருக்கணும் பொழுது, ஸோ அதற்கேற்ற மாதிரி ஸ்பீக்கர்ஸ்லாம் அவங்க செட் பண்ணி கொண்டு வரல. கொண்டு வந்த மைக் வந்து அந்த நேரத்தில் பழுதுபட்டிருக்கு. அது வந்து இன்றைக்கி வந்து அது பெரிய ஒரு செட்பேக்காக பார்க்கப்பட்டாலும் சொன்ன செய்தியை வந்து இன்றைக்கி ஊடகம் எடுத்து இன்றைக்கி வந்து பிரிண்டட் மீடியான்ற மாதிரி வந்து எல்லாத்தையும் டைப் பண்ணி செய்தியாக நியூஸ் கார்டு மாதிரி போட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம். ம்.
இது வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி நடந்தது. இதை நம்ம என்ன சொல்ல முடியும்?
இப்போ இன்னொரு விஷயம், இப்போ இது பேரணி நடக்குது. இப்போது அவங்க ஏற்கனவே வந்து காலைல 10:30 to 11, அதுக்கப்புறம் 3 4 கட்டமாக கொடுத்துருந்தாங்க. இந்த விதிகள் எதுவுமே பின்பற்றப்படலை அப்படின்றதுனால வழக்கு பதிவு செய்ய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நிலைக்கு தள்ளப்பட்டதுக்கு என்ன காரணமாக இருக்கும்?
ஏர்போர்ட்டுக்கு வெளியில் வந்து கோயிலில் போய் சாமி கும்பிட்டதுக்கே வழக்கு போட்டிருக்காங்க. பொழுது நிச்சயமாக வந்து இது வந்து கொடுத்த விதியை மீறி விட்டார்கள். இதை வந்து அந்த கூட்டத்தை கடந்து நடந்து வர்றதையே வந்து இந்த ரோட் ஷோன்ற மாதிரி கன்சிடர் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டுருச்சு, இங்கே வந்து போக்குவரத்துக்கு இடையூறு ஏற்பட்டுருச்சுன்னு சொல்லி பல வழக்குகள் செய்வார்கள். அரசியல் கட்சிகள் வழக்குகளை சந்திச்சு தான் ஆகணும். இது வந்து திட்டமிட்டு நடத்தப்பட்டது கிடையாது.
ம்.
க்ரௌடு கூடிடுச்சு, அதனால் ஒரு விஷயம் நடந்தது. நம்ம வந்து திட்டமிட்டு நடந்த விஷயத்தான் நம்ம வந்து பெருசாக பேச முடியும். பட் இதை வந்து இப்போ கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க, இந்த 23 நிபந்தனைக்கு மீறிட்டாங்கன்னு சொல்லி தான் இப்போ அடுத்த சனிக்கிழமை நடக்கக்கூடிய கூட்டத்திற்கு அனுமதி மறுப்புன்னு சொல்லி இப்போவே காவல்துறை தரப்பில் சொல்லியிருக்கிறாங்க. செய்தி வந்திருக்குன்னும் பொழுது அப்போ இவங்க அடுத்த கட்டமாக நீதிமன்றத்தை நாடி இதுபோல் வந்து மோடி வரும்போது கொடுக்கல, அமித்ஷா வரும்போது கொடுக்கல, அண்ணாமலை போகும்போது கொடுக்கல, இந்த பக்கம் உதயநிதி போகும்பொழுது, எடப்பாடி அவர்கள் போகும்பொழுது, ஸ்டாலின் அவர்கள் போகும்பொழுது, ஏன் இப்போ அன்புமணி போயிட்டு இருந்தார், யாருக்குமே இல்லாத இடையூறை எங்களுக்கு ஏற்படுத்தியிருக்கிறார்கள், இத்தனை நபர்களுக்கு இல்லைன்ற அந்த ஃபூட்டேஜோடு அவங்க கொண்டு போய் நீதிமன்றத்தில் கொடுக்கும் பொழுது இவர்களுக்கு கூடுதல் நேரம், கூடுதல் அனுமதி, இந்த கட்டுப்பாடுகள்லாம் தளர்வு எல்லாமே ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கணும் பொழுது இவர்கள் நீதிமன்றத்தை நாடுவது சாலச் சிறந்தது.
ம். ம்.
இப்போ இன்னொன்று, இப்போ இந்த பேச்சிலே வந்து ஜெயலலிதா அம்மையார் பாணியிலேயே நீங்கள் செய்வீர்களா அப்படின்னு சொல்லி பேசுறதாக சொல்கிறாங்க.
ம் ம்
இப்போ ஒரு பக்கம் எம்ஜிஆர் அவர்கள் திருச்சியிலே தான் தன்னுடைய பயணத்தை தொடங்கினார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. எம்ஜிஆர், ஜெயலலிதா இவங்களுடைய கோட் பண்ணி பேசக்கூடிய அரசியல் வியூகம் என்னவாக புரிஞ்சுக்கிறது?
அட்லாஸ்ட் ஓட்டை கன்சாலிடேட் பண்ணணும்.
ம்.
அவங்க எந்த கட்சி நபராக இருந்தாலும் அந்த ஒவ்வொரு கட்சியும் நடக்கிறதுன்னு எந்த கட்சி நபராக இருந்தாலும் அவங்க எல்லாரும் நம்ம கட்சியின் பக்கம் திரும்பி ஓட்டு போடணுன்ற ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் லாஸ்ட்டாக.
ம்.
அந்த ஸ்ட்ராட்டஜியை ஒவ்வொரு அரசியல் கட்சியும் கையில் எடுப்பது போல் இவரும் எடுக்கிறாரு.
ம்.
நீங்கள் பாருங்கள், ஸ்டாலின் அங்கிள் இவர்கள் சொல்வது கேட்குதா, மக்கள் சொல்கிறது கேட்குதா, நீங்கள் ஏன் இன்னும் செய்யலை, நம்ம கேள்வி கேட்டுட்டே இருப்போம், நீங்கள் ஆனால் பதிலே அவங்கள்ட்ட வராது அப்படின்ற எல்லா ஃபார்முலாவே பார்த்தீங்கன்னா மக்கள் ரொம்ப பழக்கப்பட்ட ஃபார்முலா இருக்குல்ல, அதுலேயே நம்ம போகிறது இன்னும் கொஞ்சம் ஈஸி.
ம். ம். ம்.
அப்போ அவங்களுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்டர்கனெக்ட் ஆகும். எந்த இப்போ முன்னால் இருந்த எல்லா தலைவர்களும் மறைந்து விட்டார்கள் பொழுது அந்த இடத்தை சேர்த்து கொஞ்சம் கவர் பண்ணி நம்ம கொண்டு போகலான்றதுக்கான ஒரு வேகமாக கூட இருக்கலாம். அவ்வளோதான்.
ம்.
இதில் பெருசாக வந்து ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை அதில்.
இல்லை, இப்போ இன்னொன்று என்னென்னா, இது வரைக்கும் விஜய் அவருடைய பேச்சு நேரடியாக திமுகவை தாக்குவது, பாஜகவை தாக்குவது அப்படிங்கிற கட்டம் வரையும் இருக்கும். இப்போது இந்த சுற்றுப்பயணத்தில் அந்த பகுதி சார்ந்த பிரச்சனைகளை பேசுகிறாரு.
ம்
திருச்சி எடுத்துக்கிட்டால் இப்போது விவசாயிகளை வந்து இந்த அரசு வந்து அவங்களுக்கானதை செய்யலை. ஸ்ரீரங்கம்னு எடுத்துக்கிட்டால் அந்த வாசனை திரவியத்துக்கான தொழிற்சாலையை நீண்ட காலமாக கேட்குறேன், அந்த விஷயத்தை எடுக்கலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
மல்லிகைப்பூ வச்சு. ஆமாம். ம்
இப்போ விஜய் அவர்களுடைய சுற்றுப்பயணம் அப்படிங்கிறது அந்த மாவட்ட வாரியிலான ஒரு புதிய அணுகுமுறை அப்படின்ற மாதிரியும் ஒரு பார்வை வைக்கப்படுது. இப்போ இந்த அப்ரோச்சுங்கிறது என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தும்னு நினைக்கிறேன்?
இது நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம். ஏன்னா அந்தந்த மாவட்டத்தில் நீண்ட நாளாக இருக்கக்கூடிய கோரிக்கையும் தீர்க்கப்படாத பிரச்சனை குறித்து அவர் பேசுவார்னு இன்றைக்கி அதை தான் கையில் எடுத்திருக்கிறாரு. நீங்கள் அதே மாதிரி இந்த குடிதண்ணீரில் வந்து சாக்கடை கலந்து உயிரிழந்தது, இந்த எப்படி நிர்வாக சீர்கேடு இருக்குன்றதெல்லாம் பேசும் பொழுது இது அரசாங்கத்தில் கூடுதல் கவனத்தை ஏற்படுத்தும். இப்போ எடப்பாடி அதே தான், அவர் ஒவ்வொரு மாவட்டத்தில் போகும்போது மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை பேசுகிறாரு, அவங்க வச்ச கோரிக்கையை சொல்கிறாரு. முத்துராமலிங்க தேவர் பேரை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி ஏர்போர்ட்டுக்கு வைப்போம். ஸோ இது எல்லாமே எலெக்ஷனுக்காக மக்களை வந்து ஈஸியாக கவர் பண்ணக்கூடிய விஷயம். நம்மளை ஒரு கூட்டத்தில் பொதுவாக சொல்லுவாங்கள்ல, ஒரு அரசியல்வாதி கூட்டத்தில் டே ராமசாமி நல்லா இருக்கியான்னு கேட்கும்போது எவனாவது ஒரு ராமசாமி இருப்பான், அவன் வந்து பதில் சொல்லுவான்ற மாதிரி ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குல்ல.
ம். ம்.
அதுபோல் வந்து அந்தந்த இஷ்யூவை அட்ரஸ் பண்ணி பேசும் பொழுது இன்னும் அந்த மக்களுக்கு இன்டர் கனெக்ட் ஆகும்.
ம்.
ஆஹா, நம்ம மாவட்டத்தை பற்றி பேசுகிறாரு, நம்ம பிரச்சனை குறித்து பேசுகிறாருன்னு சொல்லி அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் அங்கே நிற்கக்கூடிய விஜய் சார்ந்து நிற்கக்கூடிய கேண்டிடேட்டுக்கு ஓட்டு போடுவதற்காகத்தான் இந்த ஸ்ட்ராட்டஜி. இது எல்லா கட்சியும் செய்கிற ஸ்ட்ராட்டஜி தான். இதில் ஒன்றும்
ம். சரி, இப்போ இன்னைக்கு இந்த பேரணி அப்படிங்கிற இன்னைக்கு இந்த மக்கள் சந்திப்பு அப்படிங்கிறது என்ன மாதிரி தாக்கத்தை அரசியல் களத்தில் ஏற்படுத்தியிருக்கிறதா, தமிழக அரசியலில் எந்த மாதிரி தாக்கத்தை இது ஏற்படுத்தியிருக்கு?
டிஆர்பி நல்லா கொடுத்துருக்குன்றாங்க ஊடகத்திற்கு. என்ன வந்து ஆடியோ கொஞ்சம் நல்லா இருந்துச்சுனாக்கா இன்னும் கொஞ்சம் நல்லா ரீச் ஆகிருக்கும். அட்ரஸ் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டாருன்றது இப்போ இது வரைக்கும் அட்ரஸ் பண்ணாமல் ஒவ்வொரு அமைச்சர்கள் அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய இஷ்யூ அட்ரஸ் பண்ணி பேசும் பொழுது இதற்கு அமைச்சர்கள் ரியாக்ட் பண்ணுவாங்களா இல்லையான்றது நம்ம அடுத்த கட்டமாக பார்க்கோம். ஆனால் இதற்கு உதயநிதி ரியாக்ட் பண்ணுவாரான்றதான் இப்போ அரசியலில் கூர்ந்து கவனிக்கப்படுகிறது. ஏன்னா உதயநிதி இப்போ பிரச்சாரத்துக்கு போக ஆரம்பிச்சிட்டிங்க, நீங்கள் எடப்பாடி அவர்களை அட்ரஸ் பண்ணி பேச ஆரம்பிச்சிட்டிங்க.
ம்.
அதிமுகன்றது ஆம்புலன்ஸில் போகும், ஐசியூவில் எடப்பாடி இருப்பார் அப்படின்ட்டு. நீங்கள் கட்டுமரத்தில் தான் போக போகிறீங்கன்னு நமக்கு தெரிஞ்சு போச்சு. அது முங்குனாக்கா அப்படியே அங்கே உட்காந்து காரியம் பண்ணிட்டு வர வேண்டியதுதான். ஸோ அந்த ஒரு கேட்டகரி இருக்குது உங்கள் கூட்டணியை சொல்கிறேன். அப்படி இருக்கும் பொழுது இந்த அட்ரஸ் பண்ணி பேசக்கூடிய விஷயத்தை இப்போ உதயநிதி அட்ரஸ் பண்ணி பேசினால்தான் களம் அப்படியே வந்து சேஞ்ச் ஓவர் ஆகும். நீங்கள் முதலமைச்சரும் விஜய்னு சொல்லாமல் பேசுகிறீங்க, உதயநிதியும் நீங்கள் வந்து இதை அட்ரஸ் பண்ணாமல் கடந்து போனீங்கன்னாக்கா அப்போ விஜயை பார்த்து நீங்கள் பயப்படுறீங்கன்னு தான் புரிஞ்சு கொள்ள முடியும். இல்லைன்னு வச்சுங்களேன், நீங்கள் கன்சிடரே பண்ணலன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா களத்தில் எல்லா செய்தி சேனலையும் போடும்பொழுது அதை நீ கன்சிடர் பண்ணலைன்னு சொன்னாக்கா உங்கள் அறியாமல் இல்லை பயம் அப்படி தான் தவிர்த்துட்டு போவாங்க. இப்போ இது கூட தெரியலையான்னு ஒரு விமர்சனம் வைக்கும். இப்போ இனி இதை உதயநிதி அட்ரஸ் பண்ணும்பொழுது இன்னும் கொஞ்சம் சூடு பிடிக்கும். இல்லாட்டி வழக்கம் போல் கூட்டணி கட்சி தலைவர்கள் முந்திக்கிட்டு வந்துடுவாங்கல்ல. இன்றைக்கி பாருங்கள், திமுகவுக்கு ஒரு பிரச்சனாலே அண்ணன் திரும்ப உள்ளே வருவான்ற மாதிரி இன்றைக்கி வந்துட்டார், வாழ்த்து சொல்கிறாரு. தம்பி வந்து களத்தில் வந்து வேலை செய்கிறதுக்கு வாழ்த்துக்கள். அதே சமயத்தில் எங்களை நீங்கள் வெல்ல முடியாது, எங்கள் திமுக கூட்டணி தான் ஜெயிக்கும்.
சரிங்க சார், நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கும் நேரத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றிண்ணா sir.
Taste Daily. Taste the Daily.
உங்க வீடு அரண்மனை மாதிரி இருக்கணும்னு ஆசையா? டிக் 42 உங்க பட்ஜெட்டுக்கு ஏத்த ஒரே கடை. வந்து பாருங்க, பிடிச்சத வாங்குங்க.